கடவுள் நமக்கு ஒரு புதிய திருத்தந்தையை தந்துவிட்டார். திரு அவைக்கு தலைமையேற்க பதினான்காம் லூயி அவர்கள் திருத்தந்தையாக வந்துவிட்டார். கடவுள் நமக்கு ஒரு புதிய திருத்தந்தையை தந்துவிட்டார். திரு அவைக்கு தலைமை தாங்க பதினான்காம் லியோ அவர்கள் திருத்தந்தையாக வந்துவிட்டார். இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் பதினான்காம் நாள். இவர் லியோ என்ற பெயர் பெற்ற திருத்தந்தையரில் இவர் பதினான்காவது ஆள். இவர் பிறந்தது சிகாகோவில் உள்ள இல்லினோஸ் என்ற இடம். இவர் பிறந்தது சிகாகோவில் உள்ள இல்லினோஸ் என்ற இடம். எத்திக்கும் புகழ்பெற்ற வத்திக்கான் இவர் தலைமை தாங்க வந்த இடம். லூயிஸ் மரியூர் பிரிவோஸ் என்பவர்தான் இத்திருத்தந்தையின் தந்தை. லூயிஸ் மரியூர் பிரிவோஸ் என்பவர்தான் இத்திருத்தந்தையின் தந்தை. மில்ட்ரிடியூ மார்டினூஸ் என்பவரே இத்திருத்தந்தையின் அன்னை. இன்னும் இரு சதோ சகோதரர்கள் உண்டு இத்திருத்தந்தைக்கு. இன்னும் இரு சகோதரர்கள் உண்டு இத்திருத்தந்தைக்கு. இத்திருத்தந்தை தன்னை காணிக்கையாக தந்துவிட்டார் இறை தந்தைக்கு. இத்திருத்தந்தை தம் இளம் பருவத்தை அமெரிக்காவில் கழித்தார். இத்திருத்தந்தை தம் இளம் பருவத்தை அமெரிக்காவில் கழித்தார். இறைவன் இவரை புனித அகஸ்தினார் குருமடத்திற்கு அழைத்தார். இவர் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பல கலைகளை கற்றார். இவர் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பல கலை கலைகளை கற்றார். இவர் கணிதத்திலும் தத்துவ இயலிலும் பெரும் புலமை பெற்றார். இவர் குருத்துவ அருள்பொழிவு பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் திங்கள் பத்தொன்பதாம் தேதி. இவர் குருத்துவ அருள் பொழிவு பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் திங்கள் பத்தொன்பதாம் தேதி. அன்றுதான் இவரை ஆட்கொண்டது பரிசுத்த ஆவியின் பரிசுத்த ஜோதி. அதன்பின் இவர் திரு அவையில் பல திருப்பணிகள் ஆற்றினார். அதன்பின் இவர் திரு அவையில் பல திருப்பணிகள் ஆற்றினார். திருத்தந்தை பிரான்சிஸ் தான் இவரையும் திருத்தந்தையாக மாற்றினார். இவர் அகஸ்தினா சபைக்கு செய்த அரும் பணிகள் பல உண்டு. இவர் அகஸ்தினா சபைக்கு செய்த அரும் பணிகள் பல உண்டு. அதையெல்லாம் சுருக்கமாக சொல்லத்தான் இக்கவிதையில் இடமுண்டு.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் திங்கள் பன்னிரெண்டாம் நாள் குவாதுலுப்பே அன்னையின் ஆலயத்தில் ஆயராக அருள் பொழிவு பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் திங்கள் பன்னிரெண்டாம் நாள் குவாதுலுப்பே அன்னையின் ஆலயத்தில் ஆயராக அருள் பொழிவு பெற்றார். இறைப்பணியை சிறப்பாக செய்ய குவாதுலுப்பே அன்னையிடம்தான் சிறப்பாக கற்றார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் செப்டம்பர் திங்கள் முப்பதாம் நாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டார். இவர் இரண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தி மூன்றாம் வருடம் செப்டம்பர் திங்கள் முப்பதாம் நாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டார். இவர் திரு அவையில் பல படிநிலைகளை கடந்துதான் இன்று திரு அவையின் சிகரத்தை தொட்டார். இவர் திரு அவையில் பல படிநிலைகளை கடந்துதான் இன்று திரு அவையின் சிகரத்தை தொட்டார்.